உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சனி பகவான். உங்கள் ராசிக்கு மிகுதியான நட்பு கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று அதுவும் மாளவிகா யோகத்தோட நிற்கக்கூடிய இந்த தருணம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த தருணம். செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவு 24 நாட்கள். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் அற்புதமான மேன்மைகளும் நடக்கக்கூடிய ஒரு தருணமாய் இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா மகர ராசி அன்பர்கள் பட்ட பாடுக்குண்டான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ரொம்ப மன உளைச்சலை சந்திச்சிட்டீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லை. அவ்வளோ மன அழுத்தங்கள். குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றவங்களுக்கு திடீர் ஆரோக்கிய பாதிப்பு. உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய தந்தை சார்ந்த ரீதியில் நிறைய மருத்துவ செலவை பற்றி நீங்கள் கஷ்டம் நினைக்கல. ஆனால் ஆரோக்கிய ரீதியிலையும் பாதிப்பு, மன அழுத்தங்கள், உங்களுடைய வேலையும் தடைப்பட்டு குடும்ப ரீதியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்காவது இந்த நிலைமை உருவாகுது. இதனால் நிறைய சிரமங்களுக்கு ஆளாயிட்டீங்க. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வேண்டியவங்களே நீங்கள் இழக்கக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் சந்திச்சு வந்தீங்க. இப்போ உங்களுடைய சூழல் எப்படி இருக்குன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணி வந்தோம். கொஞ்சம் காலமாக கணக்கெடுத்து பார்த்தா தொழில் ரீதியிலையும் சரிவுகள், குடும்ப ரீதியிலையும் தேவையில்லாத குழப்பங்கள், வேலையில் உண்மையிலேயே சொல்லணும்னா உங்களை மாதிரி பர்ஃபெக்டாக வேலை செய்கிறவங்க யாரும் இல்லை. ஆனால் இங்கே மற்றவங்க செய்த தவறுகளுக்கு நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகளை உண்டாக்கி உங்களுடைய வளர்ச்சியை தடை பண்ணக்கூடிய அளவுக்கு ஏதோ ஒரு விதத்தில் முயற்சிகள் செய்து அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அற்புதமான ப்ரமோஷன் சார்ந்த மேன்மைகள் எல்லாமே பிரேக் ஆகி நிற்குது.
இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாது, இந்த சூழல் யாருக்குமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க. இதனால் சில பொருளாதார நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் ரீதியில் ரொம்ப பிரேக். இங்கே வாங்கி அங்கே கொடுக்கணும், அங்கே வாங்கி அதை செய்யணும், உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை எந்த விதத்திலையும் ட்ராப் ஆகிடக்கூடாது என்ற அளவுக்கு என்னென்னவோ செய்கிறீங்க. ஆனால் என்ன பண்ணாலும் ஏதோ ஒன்று உங்களையும் தாண்டி உங்களை பிரேக் பண்ணுறது நல்லாவே தெரியுது. எப்படியெல்லாம் நீங்கள் இருந்தது இல்லை, ஆனால் அப்படி இருக்கிற நிலைமை உருவாயிடுச்சு. ஏன் உங்கள் விரலே உங்கள் கண்ணை குத்துற அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களே உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க. யாருமே உங்களை புரிஞ்சிக்கலை. உங்களோட இருந்தவங்க நட்பு ரீதியில் இருக்கிறவங்க துரோகங்கள் செய்கிற இந்த துரோக வழிகள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. சரி, இருந்தாலும் இன்னைக்கும் தன்னால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல எண்ணங்களோட கடந்து வந்த உங்களுக்கு ஒரு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய தருணங்கள் இருக்குது. அதனால் சுக்கிர பகவான் உங்களுக்கு 10ஆம் வீட்டில் கேந்திரஸ்தானத்திலிருந்து 4ஆம் வீடை பார்க்குறார். 4ஆம் வீட்டை சுக்கிர பகவான் பார்த்தாலே அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு, உயர்தரமான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. சில நேரங்களில் படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், அவ்வளோ மன அழுத்தங்களோடு தான் இருக்கிறீங்க. ஆனாலும் வாய்ப்பு கிடைச்சா போதுன்ற ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிறீங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிடுச்சுன்னு நினச்சிக்கிங்க. மூவ் பண்ணுங்க. இந்த தருணத்தில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்குது. அந்த சக்ஸஸ்ஃபுல்ல ஒரு பெரிய திருப்பமே உண்டாக போகுது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்க போகுது. கேட்ட இடத்துல கிடைக்காத பணம் இப்போ அதற்குரிய வழி பிறக்க போகுது. லோன் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிளிக் ஆக போகுது. வேலையில் ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாக போகுது. ஏற்கனவே செய்த வேலையை இன்னொரு 3 மாதம் 10 நாள் 20 நாள் தான் இருக்கு டைம், நீங்கள் வேற வேலையை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை. இந்த நிலையிலிருந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்குமான்ற இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் அதில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கல. ஒரு ஸ்டேஜ் 2 ஸ்டேஜ் தாண்டினாலும் 3வது ஸ்டேஜ் என்னன்னு தெரியலேன்ற ஒரு குழப்பம். இந்த குழப்பங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கக்கூடிய இடத்துல தான் இப்போ நீங்கள் நிற்கிறீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே எந்த வேலையும் என்னால் நிரந்தரமாக செய்ய முடியல, எதில் செஞ்சாலும் உடனே வெளியில் வர மாதிரி இருக்கேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே இந்த சுக்கிரன் பகவானால் ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அது உங்களுக்கு நிலையாக இருக்கும். கண்டிப்பாக மூவ் பண்ணுங்க. நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. குறிப்பாக சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புத மேன்மைகள் உண்டாக போகுது. மகர ராசி அன்பர்களுக்கு பட்ட பாடுக்குண்டான கஷ்டங்கள் நீங்கி ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இது. ஒரு அறுவடை காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க. நடந்த நெகட்டிவை நினச்சி பாசிட்டிவை மிஸ் பண்ணிட வேண்டாம். இல்லைங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், நான் எதிர்பார்த்து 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 இது வரைக்கும் எதுவுமே நல்லது நடக்கலை, இதுக்கு மேலே மட்டும் எனக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு நான் எப்படி நம்புறது அப்படின்ற அளவுக்கு நினைச்சா தயவு செய்து நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஏன்னா இந்த கிரக அமைவுகளால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைச்சா ஏதோ ஒரு மூலையில் அது எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஏன்னா நான் அனுபவ ரீதியில் தான் உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நல்லது நடக்கும். மூவ் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாமல் திருமண தடைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். திருமண ரீதியில் எடுத்த முயற்சிகள் தடைப்பட்டு இருக்கும். எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து மணவர வரைக்கும் போய் வெளியில் வந்தவங்களும் இருப்பீங்க. அதை விட பிடிச்ச வாழ்க்கை எல்லாம் கஷ்டப்பட்டு கைக்கூடி வர நேரத்தில் காரணமே இல்லாமல் ட்ராப் ஆகி இருக்கும். என்ன காரணம்னே தெரியாமல் மன அழுத்தத்தில் இருப்பீங்க. இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய அற்புத மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு குரு பார்வை டைரக்டாக ராசியிலேயே விழுது. ராசியில் குரு பார்வை விழுறது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ உங்களுடைய முயற்சிகள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு டாப் பொசிஷனில் நிற்கக்கூடிய அமைப்புகள் இந்த இடத்துல உருவாகும். அது குறிப்பாக புத்திர பாக்கியம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல டேர்னிங் கிடைக்கும். அவங்க உங்களை மீறி ஒரு முடிவு எடுத்திருக்கலாம், தேவையில்லாத குழப்பங்கள் உருவாயிருக்கலாம். அது எல்லாமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த இடத்துல உண்டாயிடும். அது மட்டுமல்ல, அவங்களுடைய வாழ்க்கைக்கு உண்டான திருமண மேன்மைகளும் வேலை தொழில் சார்ந்த ரீதியிலும் ஒரு நல்ல அற்புத மேனேஜ்மெண்ட் உண்டாகும். ஏற்கனவே தொழில் சார்ந்த விஷயங்களை உங்களை நம்பி ஒப்படைச்சி தேவையில்லாத பிரச்சனைகளை அடிச்சே நினச்சி வருத்தத்தில் இருந்தீங்கன்னா கவலைகள் வேண்டாம். அதில் ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிடும். இதற்கு மேலே ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். உங்கள் உடல் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய உபாதைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ரொம்ப நாளாக இந்த உபதிரியம் போகலையே, நம்ம எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கிளாரிட்டி கிடைக்கலையே நினச்சிங்கன்னா அந்த கிளாரிட்டி இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். சிலர் நல்லா இருந்திருப்பீங்க, திடீர்னு எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து ஒரு நல்ல கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். கவலை வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை ஒரு பொன்னான காலமாக இது அமையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு, அதுவும் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி பலமான இடத்துல இருக்கார். அப்போ கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீங்க. கொடுத்த வாக்கு காப்பாற்றுறது மட்டும் அல்லாமல் ஒரு நல்ல ஆன்மீக கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சார்ந்த பொதுத்துறை சார்ந்த ரீதியிலையும் ஒரு நல்ல ஒரு மேன்மைகள், நல்ல நல்ல வேலைப்பாடுகளை செய்வீங்க. நல்ல பேர் புகழோடு இருப்பீங்க. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் விஞ்ஞானத்துறையில் இருக்கிறவங்களும் புது புது கண்டுபிடிப்புகளும் ஒரு நல்ல ஒரு பெரிய இலக்கை உண்டாக்கி ஒரு ரெக்கார்டை உருவாக்குற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான கான்ஃபிடென்ட்டோடு இறங்குனீங்கன்னா 100% ஒரு நல்ல இலக்கு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். அதுலேயும் வேலை சார்ந்த ரீதி மட்டும் அல்லாமல் வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு கட்டி அது மட்டும் இல்லாமல் வீடு வாங்கிறதுக்கு உண்டான அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழியோ இல்லது பூமி சார்ந்த அமைப்புகளோ உண்டாகக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கின இடத்துல பிரச்சனையோ இல்லை வாங்கக்கூடிய இடத்துல சிக்கலோ உருவாயிருந்தால் அதையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க. குறிப்பாக உங்கள் பிரச்சனையை தீர்க்கணும்னா உங்கள் சொத்தை விற்க வேண்டிய நிலைமை இருக்கும். அந்த சொத்தை விற்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுத்தால் உங்களுக்கு வேண்டியவங்களே ஏதோ ஒரு கையெழுத்து, ஏதோ ஒரு சில பிரச்சனைகளால் அவங்க ஒத்துழைப்பு கொடுத்த இந்த நிமிஷமே அது சரியாகக்கூடிய நிலை இருக்கும். ஆனால் அவங்க ஒத்துழைப்பு கொடுக்காமலேயே இருப்பாங்க. நீங்கள் கஷ்டப்படுறது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமான்ட்டு நினச்சி ஒவ்வொரு நாளும் வேதனைப்படக்கூடிய இடத்துல நிற்பீங்க.
அந்த வலி வேதனைக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வுகள் கிடைச்சா போதுமே அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம விதைக்கிறது தான் முளைக்கும். நீங்கள் நல்லதையே எண்ணி நல்லதையே நினைச்சி வாழ்ந்த உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையும் நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மேற்கொண்டு உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அடுத்தடுத்த காலகட்டங்களில் 2025 உங்களுக்கு மாபெரும் மேன்மைகள் அளிக்கப் போகுது. அதற்குரிய ஒரு பொன்னான ஒரு காலம்தான் இது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். அதனால் கால நேரங்களை வீணாக்காமல் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தி அடுத்த அடி எடுத்து வைங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ் உங்களுக்கு அது கொடுக்கும். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்கும். இந்த திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்கும். அந்த பரல்கள் இந்த கிரகங்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்தே அந்த பலன்கள் எவ்வளோ நல்லது நடக்குன்றது கணக்கு இருக்கும். 3க்கு கீழே வந்துட்டா டோட்டலாக நெகட்டிவ் ஆகிடும். 3க்கு மேலே 4, 5, 6, 7 எல்லாம் இருந்துட்டா அதிர்ஷ்டம் ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். அதே உங்களுக்கு திசா புத்திகள் அதே போல தான். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு குரு திசை, அந்த குரு திசையிலேயே உங்களுடைய சனி புத்தியே நடக்குது, இல்லை சனி திசையில் இப்போ குரு புத்தி நடக்குது. கண்டிப்பாக சொல்கிற வீண் பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள், வாழ்க்கையில் இவ்வளோ அசிங்கம், இந்த பாதிப்புகள் சந்திக்கவே கூடாதுன்ற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் கொடுத்துரும். அப்படி சில விஷயங்கள் இருக்கும் அதில். பட் அது உங்களுக்கு இருக்காது. ஆனால் அப்படி இருந்துடக்கூடாது. அதனால் திசா புத்திகளை நாம் பார்க்கணும். அதை பார்த்து தான் எந்த ஒரு முடிவு எடுக்கணும். அதே உங்களுக்கு ஒரு சனி திசை நடக்குது, இதே சுக்கிர புத்தி இருக்குது, சனி உங்களுடைய லக்னத்துக்கு நல்ல இடத்துல அமர்ந்து சுக்கிரன் புத்தி உங்களுக்கு நடக்கும் பொழுது உங்களுக்கு டாப் லெவலில் வேலை செய்யும். நம்ம பார்த்துருப்போம், ஒரே வருஷம் 2 வருஷத்தில் இன்னைக்கு எங்கேயோ இருக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாயிடும். அதனால் அது நீங்களாக இருக்கணும். அதற்குரிய வாய்ப்புகள் உண்டாக்கணும்னா அதற்குண்டான முயற்சிகள் எடுங்க. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்த்து உங்களுக்கு சில முடிவுகள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% நல்ல ஒரு வெற்றிகளும் அற்புத மேன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.